மகா சிவராத்திரியின் வரலாறு. மகா சிவராத்திரி அன்று மக்கள் சிவபெருமானையும் பார்வதியையும் போற்றி வழிபடுகின்றார்கள். மகா சிவராத்திரி நாளில்தான் சிவன் முதலில் ஓர் லிங்க வடிவில் தன்னை வெளிப்படுத்தினான் என்று நம்பப்படுகின்றது. இந்த நாள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. சிவனின் மகத்தான இரவு மகா சிவராத்திரி. திருவிளையாடற் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் போன்ற பல புராணங்களில் சிவராத்திரியின் வரலாறு பேசப்படுகின்றது. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியான சிவபெருமானுக்குரிய பெரு விரதங்களில் ஒன்றுதான் இந்த மகா சிவராத்திரி. மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி அன்று மகா சிவராத்திரி விழா உலகம் முழுவதும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அம்பிகைக்கு உகந்தது நவராத்திரி விரதம், சிவனுக்கு பிடித்தது சிவராத்திரி விரதம். இரண்டுமே இரவோடு தொடர்புடைய விரத வழிபாட்டு முறையாகும். சிவராத்திரி விரதம் இருப்போருக்கு சிவனின் இடபாகத்தில் வீற்றிருக்கும் அம்பிகையும் அருள்பாலிக்கின்றாள். பிரம்மனும் நாராயணனும் சிவனின் அடிமுடிகளை தேடினர். அவர்கள் இருவருக்கும் எட்டாமல் அண்ணாமலையார் அருள் ஜோதியாக ஒளி வீசிய நாளும் இதுவே. அரியும் யானும் முன்தொடும் அவ்வணர்கிரி அலைகிரி எனும்படி நின்றதால் அவ்வொளி கிளர்ந்த இரவதே சிவராத்திரி ஆயினது என்று கந்த புராணத்தில் பிரம்மா கூறுகின்றார். தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி திருப்பாற்கடலை கடைந்தபோது அதிலிருந்து ஆழகால விஷம் தோன்றியது. அந்த நஞ்சினை பெருமான் உண்டு உலகை காத்து அருளினார். அதுவும் இதே நாளாகும். சதுர்த்தசி என்று தேவர்கள் சிவனை பூஜை செய்து அர்ச்சித்து வழிபட்டனர். அந்த நாளும் இந்த சிவராத்திரியாகும். ஒரு காலத்தில் உலகம் அழிந்து யாவும் சிவபெருமானிடம் ஒடுங்கியது. அந்தகாரம் சூழ்ந்த அந்த இருளில் பார்வதி தேவி சிவபெருமானை ஆகமங்களில் கூறியுள்ளபடி 4 காலம் வழிபட்டாள். அவ்வாறு அவளால் வழிபட்டதன் நினைவாக தொடர்ந்து சிவராத்திரி கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த இருளில் பார்வதி தேவி பரமனை நோக்கி வழிபடும் போது, இந்நாளில் நான் எவ்வாறு வழிபட்டேனோ அப்படியே வழிபடுவோருக்கு இப்பிறவியில் செல்வமும் மறுபிறவியில் சொர்க்கமும் இறுதியில் மோட்சமும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். பரமசிவனும் அப்படியே ஆகட்டும் என்று அருள்வாளித்தார். அதன்படியே அன்று முதல் சிவராத்திரி சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் பலன், இரவில் முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரம்மகத்தி தோஷம் விலகும், சிவலோக வாசம் கிட்டும், காசியில் முக்தி அடைந்த பலன் கிட்டும், சகல செல்வங்களும் நிறைந்த மங்கள வாழ்வு உண்டாகும் என்று சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரியின் போது சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுவார் என்று நம்பப்படுகின்றது.
சிவராத்திரியின் போது அனைத்து சிவன் கோயில்களிலும் 4 கால பூஜை நடைபெறும். காலையில் குளித்து முடித்துவிட்டு எதையும் உண்ணாமல் விரதம் இருந்து 4 கால பூஜைகள் முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்து சாப்பிட்டு விரதத்தை கலைக்க வேண்டும். விரதத்தின் போது சிவநாமத்தை சொல்ல வேண்டும். சிவலிங்கத்திற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பழங்கள், தேன், நெய், இனிப்புகள், பால் உள்ளிட்டவைகளை சிவனுக்கு படைத்து வழிபட வேண்டும். இவ்வாறு சிவனுடைய நாமங்களையும் அவனுடைய தேவாரம், திருவாசகம் போன்ற 12 திருமுறை பாடல்களையும் பாடி ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று நாம் வழிபட்டால் அனைத்து செல்வங்களும் நமக்கு உண்டாகும். நன்றி, வணக்கம்.